வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் two BHK new ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து சுமார் மூன்றரை கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரங்க. இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு இருபது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை நாற்பத்தி ரெண்டு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.